மலைகளை காப்போம் மண்ணை மீட்போம் என்கிற முழக்கத்தோடு நடந்து கொண்டிருக்கிற இந்த கண்டன பொதுக்கூட்டத்தில் ஆற்றிருக்கிற அண்ணன் சீமான் உள்ளிட்ட அனைவருக்கும் அன்பு வணக்கம் எல்லோருக்கும் ஒரு கேள்வி எழலாம் ஒவ்வொரு கட்சிகளும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு கூட்டணி கணக்குகளை போட்டு தனித்து நிற்பதா கூட்டணி நிற்பதா வீக வகுப்பாளரை யாரை கொண்டு வருவது சர்மாவை கொண்டு வருவதா பாண்டேவை கொண்டு வருவதா என்று சிந்தித்துக் கொண்டிருக்கிற வேளையில் நாம் தமிழக எதற்காக மலைகளை காக்க வேண்டும் மண்ணை மீட்க வேண்டும் என்று ஆர்ப்பாட்டம் செய்கிறார்கள் என்று நீங்க நினைக்கலாம் இந்த மண்ணையும் இந்த மலைகளையும் காப்பதற்கு ஒரே ஒரு கட்சி தான் தமிழ்நாட்டில் இருக்கிறது அது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் இருக்கிறது என்பதை செங்கோட்டையில் வாழுகிற மாண தமிழர்கள் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் மரியாதைக்குரிய இசை மதிவானு சொன்னாங்க தமிழ்நாட்டிலே அதிகமாக கிருஷ்ணகிரி இருந்து பாலக்காடு வழியாக இருந்து நாகர்கோவில் கரியக்காவலை வழியாக இங்கே தென்காசி மாவட்டம் திருநெல்வேலி மாவட்டத்தில் இந்த புளியரை செக் போஸ்ட் வழியாக அதிகமான கனிம வளங்கள் கொள்ளையடிக்கப்படுகிறது இங்க நீங்க எல்லாரும் நம்ம எல்லாரும் பெருமையோடு வாழ்கிறோம் நாமெல்லாம் தேவர் நம்ம தேவேந்திரர் நம்ம நாடாரு நம்ம கோணாரு நம்ம பிள்ளைமாரு நாங்கெல்லாம் யார் தெரியுமா நாங்க ஆண்ட பரம்பரை எங்களுக்கு வரலாறு தெரியுமா நம்ம பெருமை பேசுறோம் நம்ம வீட்டு பிள்ளைய எவனாவது ஒருத்தன் கையை பிடிச்சி இழுத்தால் அவன் கையை வெட்டுகிறோம் வேறொரு சமூகத்தை சார்ந்தவன் நம் பிள்ளையை காதலித்தால் அவன் தலையை வெட்டுகிறோம் பொண்ண தொட்டா வெட்டுகிற இந்த கூட்டம் இந்த மண்ணை வெட்டி கொண்டு போறான எவனாவது ஒருத்தன் ஒரு கல்காரி ஓனர் வெட்டின ஒரு எம் சாண்ட் ஓனர் வெட்டின ஒரு கனிம வளத்தை தொட்டா வெட்டின என்று ஒரு பதிவு உண்டா யாராவது ஒருத்தர் பெண்ணை தொட்டால் வருகிற கோபம் இந்த மண்ணை தொட்டா வரல என்ன மண் இந்த மண்ணு இதே மண்ணில் நாம் சுவாசித்துக் கொண்டிருக்கிற இந்த மூச்சுக்காட்டை தான் இந்திய நிலப்பரப்புல வெள்ளக்காரன் வந்த போது எல்லோரும் வெள்ளக்கார மண்டியிட்டு அவனுக்கு வரி செலுத்திய பொழுது ஒரு நெல்மணியை கூட நான் வரியாக தர மாட்டேன் என்று பதிமூணு முறை திருப்பி அடித்த அந்த புளித்தனுடைய வாரிசுகள் என்ன பண்ணிட்டு இருக்கோம் என்ன பண்ணிட்டு இருக்கோம் எம் கல்குவாரி கதிர்வேலு என்ன மாப்பிள்ள நல்ல பிசினஸ் பண்றாங்க என்ன பிசினஸ் மாப்பிள குவாரி வச்சிருக்கூர் என்ன குவாரி வச்சுக்கிறது ஒரு புஷ்ணர் தாயினுடைய மாறை அறுப்பது போல மலையை அறுத்தத்திங்கிறது ஒரு கட்டலைப்பு ஒரு பாலியல் வன்கொடுமை அது அதை எழுநூறு லாரிங்க ஒரு நாளைக்கு எழுநூறு லாரி அரப்போர் இயக்கம் குற்றச்சாட்டுகள் ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய்க்கு திருநெல்வேலி மாவட்டத்தில் மட்டும் முறைகேடு நடந்திருக்கிறது இந்த தென்காசி மாவட்டத்தில் மட்டும் கேரளாவுக்கு எஸ்ஏவி கல்குவாரி கிருஷ்ணா கல்குவாரி சிட்டிசன் பேரை பாருங்க சிட்டிசன் கல்குவாரி எம்எம்ஏ கல்குவாரி ரேணுகா கல்குவாரி ஆர்யா கல்குவாரி எஸ் கல்குவாரி அல் முபாரக் திரிவேணி கல்குவாரி ஷெரீப் கல்குவாரி அந்த பக்கம் ஆர்ஆர்எம் கேகேஎம் அன்னை யார் யான திரவியத்தோட அன்னை புளு மெட் நேச்சர் வாசன்கோட புளு நேச்சர் நேச்சரை வெட்டி இயற்கையை வெட்டதுக்கு பேரு புளு நேச்சர் விளங்க முடா மொத்தமா கிட்டத்தட்ட ஆயிரம் கல்குவாரிகளுக்கு அனுமதி கொடுத்து ஒரு நாளைக்கு எழுநூறு ஆயிரம் லாரிகள் போகுது ஆயிரத்தி அட்மிட் ஆயிருக்கு ஆயிரத்தி லாரி போத நான் தெரியாம கேக்குறேன் இங்க இருக்க கனிமவளத்துறை ஆணையர் கனிமவளத்துறை இணை ஆணையர் கனிமவளத்துறை துணை ஆணையர் தாசில்தார் ஆரை எல்லாரும் இருக்கீங்கல்ல கனிமவளத்துறை ஆணையருடைய அனுமதி பெற்று தான் கல்குவாரிக்கு அனுமதி கொடுக்கப்படுது ஒரு கல்குவாரிலிருந்து லாரி கிளம்புதுங்க என்ன பண்ணணும் அதுக்கு பாஸ் வாங்கணும் ஆன்லைன் பாஸ் வாங்கிடுறாங்க வாங்கிட்டு நேரா வர்றது எங்க செங்கோட்டை புளியற பக்கத்துல வந்து அங்க எஸ் வெயிட் பிரிட்ஜ் ஒரு இருக்கு ஒரு நிறுவனம் இருக்கா இல்லையா எஸ் வெயிட் பிரிட்ஜ்ல வண்டி நிப்பாட்டி இந்த ஆன்லைன் ரிசிப்ட காட்டுறது அவன் அதை வாங்கி வச்சுக்கிட்டு டம்மியா ஒரு ரிசிப்ட போட்டு கொடுக்கறது இந்த டம்மி ரிசிப்ட கொண்டு போய் புளியரை சுங்கச்சாவடியில் கொடுக்கறது சோதனை சாவடியில் அவன் டம்மி ரிசிப்ட வாங்கி வச்சுக்கிட்டு ஒரு நாளைக்கு நூறு லாரிக்கு அனுமதி பெற்று ஆயிரம் லாரிகள் ஓடப்படுது ஆதாரம் என்று கிணறு வெட்ட ரசீது என்று ஒரு பயம் ஒண்ணு பேச முடியாது வட்ட கிணறு சார் வத்தாத கிணறு மாதிரி ரசீது வச்சிருக்கிறேன் நீ மரியாதைக்குரிய தமிழ் தென்காசியினுடைய கனிமவளத்துறை வளத்துறை இணையான அவர்கள் நேர்மையான அதிகாரி சொல்றாங்க நீங்க செய்ய வேண்டியது ஒரு குவாரியில இருந்து கிளம்புகிற அவன் வாங்குற அந்த பாசம் எஸ்ஆர்எஸ் அந்த வெயிட் பிரிட்ஜ் இருக்கக்கூடிய பாசம் ஒன்னா புளியரை சோதனை சாவல கொடுக்கப்பட்ட பாசம் ஒன்னா ஏன் இதுவரைக்கும் பல ஆயிரம் கோடி முறைகேடு வெளியே வரும் அது மட்டும் இல்ல தமிழ்நாட்டில் பசுமை நிதி கிரீன் அப்படின்னு ஒரு நிதி இருக்கு தமிழ்நாட்டுக்குள்ள கல்கோரி வெட்டினா தமிழ்நாட்டு அரசுக்கு முன்னூறு ரூபாய் ஒரு யூனிட்டுக்கு கிரீன் பசுமை நிதி கேரளாவுக்கு நானூத்தி எழுபது அந்த கிரீன் பண்ட் பசுமை நிதி ஒவ்வொரு யூனிட்டுக்கும் நானூத்தி எழுபது ரூபா வாங்கியிருந்தா ஒரு நாளைக்கு ஒரு லட்சம் யூனிட் வெட்டப்படுது போறது ஆயிரத்தி இருநூறு லாரி அனுமதியோடு போறது நூறு லாரி முப்பதாயிரம் யூனிட்டுக்கு கூட பாஸ் வாங்கல முப்பதாயிரம் யூனிட்டு கூட பசுமை நிதி கட்டப்படல ஆனால் ஒரு லட்சம் யூனிட் எப்படி போகுது இதுவரைக்கும் யாராவது ஒரு அதிகாரி சாதாரண எவனாவது ஒருத்தன் ஊர்ல அவன் குடிக்கிறது கள்ளச்சாரை வித்தானே அவன பெருச பெருசி கள்ளச்சாராய வித்த தாசில்தாரு பிடிஓ ஆர்டிஓ எல்லாரும் இறங்குவாங்க ஒரு வில்லேஜ் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸர் அவருக்கு இந்த கல்குவாரி லாரி மடக்கு அதிகாரம் இருக்கு ஒரு ஆரைக்கு இருக்கு ஒரு தாசில்தாருக்கு இருக்கு ஒரே ஒரு அதிகாரி தமிழ்நாட்டுல அத்திப்பூத்தார் போல சேற்றின் முழுத்த செந்தாமரை போல இந்த செங்கோட்டினுடைய காவல்துறை ஆய்வாளர் மரியாதைக்குரிய பாலமுருகன் தான் தடுத்திருக்காரு அவர் ஒருத்தராக இருந்து எடுத்துருக்காரு ஒரே ஒரு அதிகாரி மானமுள்ள தமிழ ஒருத்தருக்குறான் அந்த காவல்துறை ஆய்வாளர் செய்ததை ஏன் இங்கே இருக்கக்கூடிய கனிமவளத்துறை இயக்குனர் செய்யல என் தாசிருதா செய்யல புளியரை சோதனை சாவலுக்குக்கூடிய காவலர்களுக்கு தெரியாது பாவம் அவங்களுக்கு டம்மி பாஸ் கொடுக்கப்படுது நம்மகிட்ட கொடுக்குறது ஃபேக் ரிப்போர்ட்டே தெரியாத பாவம் உண்மையில் பரிதாபம் நம்ம போலீஸாக சம்ப செம்ப சம்ப இருபது ரூபா தாங்க அவங்களுக்கு டொண்ட்டி ருபீஸ் தான் டொண்ட்டி திமுக டூ ஹண்ட்ரட் போலீஸ் டுவெண்ட்டி ருபீஸ் அவங்க பூக்கடையில டூ டூ டுவெண்டி தான் பாவம் ஏன்னா பதினெட்டாயிரம் சம்பளம் அதை வச்சுட்டு என்ன பண்ணுவாங்க பாவம் அதனால இருபது வாங்குறாங்க திட்டுறோம் போலீஸ் போலீஸ் அடிக்கிற கொள்ளம் கம்மி கொள்ளடிக்கிறவன் யாரு எந்த தென்காசியில நீங்கள் வாக்கு செலுத்தி நாம் தோழக தோற்கடித்து பழனி என்கிற ஒருத்தரை சட்டமன்றத்துக்கு அனுப்பிங்களோ அந்த பழனி தான் அதிகமான கல்குவாரி வச்சுக்காரு வெளிப்படையா குற்றம் சாட்டுறேன் சொல்லு நீ மறுக்கல சொல்லு இந்த கல்கவரி யாரோடது சொரண்டையில நடத்தப்படுகிற கல்கவரி சொரண்டையில நடத்தபடுற எஸ்ஏவி கல்கவரி யாரோடது உங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர் அப்புறம் மையைய தடுப்பான் இங்க காமராஜர் போட்டோ போட்டு ஓடி கேக்குற டேய் மண்ணை நாடாத பொன்னை நாடாத பொருளை நாடாத பெண்ணை நாடாத பதவியை நாடாத நாடார எங்கள் நாடார் காமராஜர் நாடாரு நீ பழனி நாடாரு போட்டு மண்ணி வைக்கிற நீ காமராஜர் படத்தை பயன்படுத்த என்ன தகுதி இருக்கு என்ன தகுதி இருக்கு உங்களுக்கு அடைமதிப்பான் குளம் கல்கோரை குறித்த சத்தியா பேசுறாங்க கிட்டத்தட்ட ஆறு பேர் செத்தது அத்தனை பேரும் நாடாடுறா நாடார்ரா துடிக்குது எங்களுக்கு துடிக்குது செத்தவன் தமிழன் என்று துடிக்குது அடைமதிப்பான் குழு கல்குவாரில் செத்த பிறகு அறுபத்தி மூணு கல்கோரிகளை மதியாரிக்குரிய திருநெல்வேலி மாவட்ட ஆட்சியர் இழுத்து மூடினாரு இழுத்து மூடின கல்கோரிய திறந்தவன் திறந்தது அந்த கல்கோரி மூடப்பட்ட பொழுது சுரண்டைக்கு ரைடு வந்துடக்கூடாதுன்னு சுரண்டில் இருக்கிற எஸ்ஏவி ஏவி ஒட்டுமொத்த சுரண்ட குப்பையும் கொண்டு போட்டு மூடினவன் எவன்டா அவன் தான்டா இந்த மண்ணினுடைய மனமுழுங்கி மகாதேவன் நாம முதலமைச்சரை திட்டிக்கிட்டு இருக்கோம் உண்மையில சொல்றேங்க சத்தியமா சொல்றேங்க ஒண்ணுமே தெரியாது துறைமுருகன் ஒருத்தர் இருக்கான் அவன் சாட்டைன்னு ஒரு யூடியூப் சேனல் வச்சிருக்கான் இசை மதிவான தம்பி நார் நாரா திமுக தெரியாது சத்தியான ஒரு பொண்ணு திருநெல்வேலி பாராளுமன்றத்துக்கு போட்டி போட்டுச்சு ஒரு லட்சம் வாக்கு வந்து தெரியாது நெல்லையில சிவகுமார் ஒருத்தர் இருக்காரு வழக்கறிஞர் அது தெரியாது உங்களுக்கு தெரியுமா சீமானந்தன் காவல் நிலையத்துக்கு போற வரைக்கும் முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு அவருக்கு தெரியாதாங்க இது ஒரு ஆட்சி லைவ்ல கம்மியா போது ரிப்போர்ட் எஸ் எஸ் ரிப்போர்ட் லைவ்ல புதிய தலைமுறையில எழுபத்தோரு பேர் தான் பாக்குறான் ஐயா ஸ்டாலினோட பேச்ச பிறந்தநாள் நாள் ஏன் மத்த சேனல் காட்டலையா காட்டுறாங்க எங்க காட்டுறாங்க வளசர வாக்கத்துல காட்டுறாங்க சீமான் வந்துட்டாரா வரலங்க அவர் வரதுக்கு அஞ்சு மணி நேரம் ஆகுங்க ஆனாலும் மொத்தமா சேஷன்ல கேமரா வச்சா பதினேழாயிரம் பேர் லைவ்ல பாத்துக்கிட்டு இருக்காங்க ஒரு சேனல்ல புதிய தலைமுறை சத்தியம் டிவி எந்த நீ 18 நீ 24 நீ 7 மொத்த சேனல் வந்துறாங்க எங்க அம்மையார் ஜெயில்லida அவர்கள் பெங்களூர் வழக்குக்கு போயிடுறோம் வந்து லைவ் போட்டாங்க அதுக்கப்புறம் தமிழ்நாட்டில் அடுத்தபடியாக லைவ் போட்டது எங்க அந்த சீமாருக்கு தான் நானே மறந்தேன் எங்க வீட்ல இருந்து அழைப்பு இன்னப்பா ஏர்போர்ட்ல இருந்து லைவ் போட்டுருக்காங்க ஏதும் வேறதும் பரபர பார்க்குறங்களா இத மாதிரி உலகத்துல எங்களுக்கு விளம்பரம் செய்து கொடுக்க யாரால முடியும் யாரால முடியும் அப்பா அப்பா நீங்க எங்க இருந்தாலும் நல்லா இருக்கணும்ப்பா அப்பா நீங்க நல்லா இருக்கணும் உங்க டோப்பா கலந்து மண்டல நல்லா முடி மலரணும் அப்பா நல்லா இருக்கணும்ப்பா நீ தெய்வமே கடவுளே இதை விட எங்க அண்ணனுக்கு நாங்கெல்லாம் ரெண்டாயிரத்தி பத்துல எங்க அண்ணன் கூட வந்து பயணிக்கிறோம் சீமான பிரஸ் மீட் கொடுத்தா எடுத்துருவான் போட மாட்டான் தம்பளம் தொலைக்காட்சி மட்டும்தான் போடும் யா அதுவும் மறுநாள் தான் போடும் அவருக்கு லைவ் கிட்டு கூட கிடையாது எங்க அண்ணனுக்கு அந்த காலத்துல ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் போட்டுடுவாப்ல பாவம் பார்த்து பத்து மணிக்கு பத்து மணிக்கு எப்படா தமிழந்திர காய்ச்சல் வரும் நாங்க வானம் பார்த்து உட்கார்ந்துருப்போம் வானம் பார்த்த பூமி மாதிரி உட்காந்துருப்போம் ஆனால் ரெண்டாயிரத்தி பத்துல எந்த தொலைக்காட்சிகள் புறக்கணித்ததோ அந்த தொலைக்காட்சிகள் இன்றைக்கு சீமான் பேட்டி கொடுக்காருனா பத்து முறையும் எடுக்க தயார் தமிழ்நாட்டு அரசியல் கனிமவள கொள்ளை குறித்து ஆற்று மலர் கொள்ளை குறித்து இயற்கை சுரண்டல் குறித்து சட சட என்று அருவி கொட்டுவதோ குற்றால அருவி போல பேசுகிற ஒரு தலைவன் எங்க அண்ணன் சந்தவன் சீமான் நல்ல காலையில இருபது நிமிஷம் கனிமவள சொல்ல குடுத்து பேசிட்டு இருந்தார் டக்குனு குறுக்க கொண்டு பத்திரிகை கட்டையை போட்டாங்க மொத்தம் முடிஞ்சு ஒரே போடு அது வரைக்கும் அவர் நல்லா பேசிக்கிட்டு இருந்தாரு இவங்களா வாண்டடா வண்டியில ஏறி மொத்த திமுக குடும்பத்தின் தேர் எடுத்து தெருள பண்ணிட்டு போயிட்டாங்க அப்போ பதறுகிறார்கள் ஆட்சியாளருக்கு தெரியாது கனிமவள கொள்ளை நடக்கு தெரியாது ஆத்தம கொள்ளை நடக்கு தெரியாது ஏன் அவங்களுக்கு தேவை கமிஷன் மரியாதை கூறிய நீர்வளத்துறை அமைச்சர் அண்ணன் துறைமுருகன் போய் கேட்கிறாங்க அம்பா வந்திருக்காங்க ஐயா கேக்குறாங்க இந்த மாதிரி அம்பா சமுதம் ஒரு நாளைக்கு ஐநூறு லாரிகள் போகுது செக் போஸ்ட் வழியா போகுது கனிமவளத்தை கொள்ளடிக்கிறாங்க சொல்லி பத்திரிகை கேட்கறாங்க ஆமா எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு ஐநூறு லாரி போறதுனால ரோடு எல்லாம் எப்படி அவர் வளைய பாருங்க ஐநூறு நக்கல் கனிம வளத்துல கொள்ளையடிச்சு எஸ் ஆர் ராமச்சந்திரன் ராஜா ராஜ ராசப்பா யா எத்தனை பேர் அந்த ஆட்சியில இந்த ஆறுமுகம் ரெண்டு மூணு பேர் இருந்தாங்க கொள்ளக்காரங்க இந்த ஆட்சியில மொத்தமா எங்க சுத்தி போனாலும் கரிகாலை

அண்ணன் ரொம்ப நெருக்கமான ஒருத்தரி எனக்கு அழைச்சு பேசி ஆரம்பத்துல தான் ஆரம்பத்தீமான தெரியும் சொல்லுங்க கொஞ்சம் சொல்லி ஒரு ஒரு ரெண்டு யூனிட் தான் ஒரு நாளைக்கு எடுக்கிறோம் கொஞ்சம் கண்டுக்காம இருக்க சொல்லுங்க நாங்க காசு நிறைய கட்டிட்டோம் அப்படின்னாங்க சீமானன் வந்து எந்த எந்த ஊர்ல இருக்கீங்கன்னா திருப்பரங்குன்றம் பக்கத்துலங்க திருப்பரம்பகுன்ற பக்கத்துல எங்க அண்ணன் ஒண்ணு அறிக்கை ஒண்ணு போட்ட மாதிரி அறிக்கை செக் பண்ணி பாக்குறேன் இல்ல அண்ணன் போடல சரி மாண்டல சிலர் அருண் ஜெய்சியில எதுவும் அறிக்கை போட்டிருக்காரா அவரு இருந்து தடுத்தாரா அருண் ஜெய்சியில இல்லங்க வேற யார் இருப்பா சரி மதுரையில சோமு எதுவும் தடுத்தாரா இல்லங்க வேற யார் இருக்கும் எங்க உங்களுடைய கிளை செயலாளர் பணமரத்து பாண்டியன் ஒரு தம்பி இருக்காங்க ஏய் நாம் தமிழர் கட்சியுடைய கிளை செயலாளர் யாருன்னு தெரியுதா நீ மாவட்ட செயலாளர் பெரிய கலெக்டர் நாம் கிளை செயலாளரை ஒவ்வொரு கலெக்டருக்கு சமம் நான் சொல்லல கல் குவாரியில வச்சுக்குவேன் அது பதிவு பண்ணி வச்சிருக்கேன் அவர் போட்ட குரல் பதிவு சொல்றாரு அவட்ட மட்டும் சொல்லுங்க அப்படின்னு அப்படியா நான் தம்பிகிட்ட கூப்பிட்டு கேட்டேன் தம்பி என்னது அண்ணன் ஒரு நாளைக்கு மூணு லோடு சொல்லிட்டு முப்பது லோடு அழுவாங்கண்ணே முந்நூறு அடி முப்பது அடி ஆழத்துக்கள் டேய் அவங்க கோடி ரூபா கொடுத்தாலும் விட்டுறாத என்று அண்ணன் சீமான் சொன்ன சொன்னாரு விட்றாதே அப்படின்னு விட மாட்டேண்ணே ஊரை திரட்டி போராடி அவங்களை வெளியே தி விள விட மாட்டேண்ணா ஒரு கிளை செயலாளர்ரா

அது வந்து இந்துக்களுக்கு எதிரானது அது திருப்பரங்குன்ற மலை அது இந்து மலை அப்படின்னு திருப்பரங்குன்ற மலைக்காக போராடிய பெருமாள் இந்து முன்னணி இந்து மக்கள் கட்சி இந்து மகாசபை ஆர் எஸ் எஸ் பிஜேபி இந்து தமிழர் கட்சி திருப்பரங்குன்ற மலையை காக்க போராடி நீங்கள் குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருப்பான் என்கிற பல உண்மை என்றால் இங்க ஒவ்வொரு மலையிலும் எங்கள் பொப்பாட்டன் முருகன் இருப்பது சத்தியம் என்றால் மற்ற மலைகளை காக்க நீங்கள் ஏன் போராடல இது செங்கோட்டை இந்துக்கள் கோட்டை செங்கோட்டை திமுக கோட்டை டேய் அந்த கோட்டையில ஓட்டைய போடத்தாண்ட சீமான தம்பிகளும் இங்க வந்திருக்கிறோம் நான் வெளிப்படையா சவால் சொல்றேன் இந்த நிலத்துல அண்ணன் சீமான அரியணை ஏறுகிற பொழுது அவர் வர வரமாட்டாரு பணமரத்து பாண்டி போல எங்க கிளைச்சலர் வந்து நிற்பான் வந்து நிற்பான் எங்க புலிக்கொடியை தாண்டி ஒரு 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 நீ ஒரு லாரி கடை தூட்டுறாபோ தூக்கிடுவோம் மண்ண வெட்டின வெட்டின இடத்திலேயே என்ன நடக்கும்னு நான் சொல்ல வேண்டாம் இருபத்தாறுல தெரியும் நீ ஒரு மலையை வெட்ட முடியும் மலையை வெட்ட எப்படி வீடு கட்டுவீங்க நாங்க வீடு கட்ட எங்களுக்கு கல் எப்படி சேர்க்கணும் எங்களுக்கு மணல் எப்படி தேவை அது எங்களுக்கு தெரியும் வீடு கட்டுவதற்கு கல் வேணும் மணல் வேணும் அது எங்களுக்கு தெரியும் ஆனால் மலையாளிகள் வீடு கட்ட மலையாளத்துல கேரளாவில விளிங்கம் துறைமுகத்துல அதானி துறைமுகம் கட்ட எங்களால் அனுமதிக்க முடியாது இன்னும் ஓராண்டு அன்பிற்குரிய மக்களே உங்களுக்கு கோபம் இருக்கும் நம்ம குளிச்சு வளர்ந்த மலை நம்ம இந்த மலை வெட்டுவதனால மலைகள் வெறும் அந்த கற்கள் மட்டும் பாதிக்கப்படுது இல்லை இந்த தூசி கிளம்புவதனால தென்காசி மாவட்டத்தில் அதிகமான புற்றுநோய் பரவுவதற்கு நுரையீரல் தொற்று பருவதற்கு ஆயிரம் காரணங்கள் இருக்கிறது ஆயிரம் வழிகள் இருக்கிறது அதை தடுக்கணும் மண்ணையும் காக்கணும் மக்களையும் காக்க வேண்டிய தேவை இருப்பதனால் எனங்களுக்கு இருக்கிற அதே கோபம் உங்களுக்கு இருக்கும் இந்த அத்தனை கல் தடுத்து நிறுத்தணும்னா அதிகாரம் தேவைப்படுகிறது நாம கத்தலாம் நம்ம கதறலாம் நம்ம ஒண்ணு பண்ண முடியாது அதிகாரம் மிக வலி வலிமையானது அடைந்து விட்டால் அனைத்தும் எளிமையானது என்கிற அண்ணன் சீமானுடைய கூற்றுக்கு இணங்க அதிகாரம் தேவைப்படுகிறது வெறும் எட்டு புள்ளி ரெண்டு விழுக்காடை வச்சுக்கிட்டு என்னப்பா செய்வே நினைக்கலாம் என்பிற்குரிய மக்களை உலகத்தை ஊற்று நோக்குங்கள் உலகத்தில் சின்ன சின்ன கட்சிகள் தான் இந்த உலகத்தின் மிகப்பெரிய புரட்சியை துவங்கி இருக்கிறது மாவீரன் சுபா சந்திரபோஸ் பெரிய இயக்கம் கட்டும்போது அவர் பத்தாயிரம் பேர் படையில சேரல வெறும் சொற்ப எண்ணிக்கையில படையை வைத்துக்கொண்டு இந்தியாவில் சுதந்திர கொடியை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டிலேயே சுபாஷ் சந்திரபோஸ் எப்படி சுபாஷ் சந்திரபோஸ் சின்ன படை பெரிய வெள்ளக்கார படையை விரட்டி அடித்ததோ எட்டு புள்ளி ரெண்டு வைத்திருக்கிற நாங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கோட்டையை கைப்பற்ற செங்கோட்டையில் வாழ்கிற மான தமிழர்கள் நீங்கள் எங்களுக்கு ஆதரவாக நெல்லுங்க எத்தனை கனிமவள கொள்ளை அடித்தாலும் அதை தடுக்கிற ஆற்றல் இருக்கிற ஒரே கட்சி நாம் கட்சி அதை வீரியத்தோடு தடுப்பதற்கு தான் அண்ணன் சீமா இந்த களத்திற்கு வந்திருக்கிறார் இருபத்தாறுல நீங்கள் செலுத்துகிற ஒவ்வொரு வாக்கும் தான் அது ஆயுதமாக மாறி இந்த மண்டையும் இந்த மலையும் செங்கோட்டையும் காக்கும் நன்றி வணக்கம்